ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இந்த மரவள்ளி கிழங்கு அவிச்சு அதை தாளித்து சாப்பிட்டா நல்ல சுவையாக இருக்கும். அதை எப்படி செய்ய போகிறோம்னா இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மரவள்ளி கிழங்கை தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவி போட்டு அவிய போடுவோம். பாருங்க, கிழங்கு இப்போ அவிய போட்டாச்சு. இது அவிஞ்சு வரும்போது உப்பும் போடணும். இப்போ உப்பு போடையில அவிஞ்சு ஒரு அரை முக்கால் பாதம் வந்த பிறகு நாங்கள் உப்பு போடுவோம். அரை அரை அரைப்பாகம். பாருங்க, கிழங்கு அவிஞ்சிட்டு நான் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டேன். நான் கொஞ்சத்துக்கு முதல் ஓரளவு அவிஞ்ச அப்புறம் தான் போடணும். முதல் போட்டால் சில கிழங்குகள் அவியாது. அப்போ அதனால் ஒரு இடையில் உப்பும் போட்டது. பாருங்க, இப்போ நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ வந்து நான் தண்ணியை வடித்து இந்த கிழங்கு எடுக்கணும். பாருங்க, அவிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் இது தாளிக்க போகிறோம். எப்படி தாளிக்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ இது வந்து நான் ஒரு மரவள்ளி கிழங்கு தான் அவிச்சேன். நான் அப்போ நான் வந்து ஒரு வெங்காயம் போடுறேன். மற்ற பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட குறையாக போடலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். இதை வெட்டுவோம். இந்த மாதிரி நீட்டு நீட்டாக வெட்டணும். இந்த மாதிரி நீட்டு நீட்டாக வெட்டி வெட்டிட்டு சிறிய துண்டுகளாக வெட்ட தேவையில்லை. அதே மாதிரி இதை நீள ஷேப்பில் வெட்டினா பாருங்கோ, இந்த மிளகாயை நடுவால் மட்டும் கீறிட்டு ரெண்டு மிளகாய் போடுறேன். அப்படியே நடுவில் கீறினான். அப்போ நாங்கள் உப்பு போடைக்க உள்ளுக்குள்ள உப்பெல்லாம் ஊறுறதுக்காக முழுசாக கடிக்க விரும்பினாக்கள் இப்படியே கடித்து சாப்பிட்லாம். அதுக்காக ரெண்டு போடுறேன். மற்றதை நீள ஷேப்பில் வெட்டி போட்டு போடுறேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி சூடாகிட்டுது. நான் இப்போ எண்ணெய் விடுறேன். கொஞ்சமாக ஒரு எண்ணெய் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. கடுகு கொஞ்சம் போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிட்டுது. இப்போ இந்த பச்சை மிளகா போடுறேன். இதோட இந்த செத்த மிளகாய் இதையும் கிள்ளி போட்டு போடுவோம். அப்படி நுள்ளி போட்டு கருவேப்பமில, இப்போ வெங்காயம்.
இப்போ இது வந்து நல்லா வதங்கணும் இல்லை, கண்ணாடி பதம் பெறணும். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் வதங்கட்டும். இப்போ நாங்கள் மரவள்ளிக்கிழங்கை வெட்டுவோம். மரவள்ளிக்கிழங்கை இந்த மாதிரி துண்டுகளாக வெட்ட வேண்டும். இந்த நடுவில் வர நரம்பு அந்த து இப்படி தும்பு மாதிரி இருக்கும், அதெல்லாத்தையும் எடுத்துட்டு இதுகளையும் நாங்கள் எல்லாத்தையும் துண்டு போடுவோம். இப்படி இந்த மாதிரி துண்டுகள் போட்டு நடுவில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்தாச்சு. பாருங்க, இது கண்ணாடி பதம் வந்துட்டுது அந்த வெங்காயம். இப்போ நாங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கிட்ட தனி மிளகாய்த்தூள், அதாவது இது சம்பல் தூள். நான் அந்த மிளகாயை வறுத்து இடித்து வச்சுக்கிறேன் சம்பலுக்காக. கட்டத்தூள், சம்பல் தூள், இல்லை தனி மிளகாய்த்தூள் எப்படி வேணும்னாலும் சொல்லலாம். இது போடுறேன் கொஞ்சம் போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்க விடக்கூடாது, அந்த கண்ணாடி பதம் வந்தால் மட்டும் போதும். இப்போ கண்ணாடி பதம் வந்துட்டு தானே எல்லாம் போட்டுட்டோம். இப்போ நாங்கள் இதை போடுவோம், மரவள்ளிக்கிழங்கு போடலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். முதல் போடணும் அந்த தாளித்த வெங்காயத்தை அதுக்குள்ளே போட்டிருக்கோன்னு நான் மறந்துட்டேன், அதில் கலந்துட்டேன். அந்த வெங்காயத்துக்கும் பச்சை மிளகாய்க்குள்ளையும் அந்த உப்பு போட்டு கலந்தால் தான் நல்லா இருக்கும். அப்போ நான் முதல் போட மறந்துட்டேன். இப்போ இப்போ போட்டு பிரட்டி விடுவேன். மரவள்ளிக்கிழங்குக்கு ஏற்கனவே நான் உப்பு போட்டு அவிச்சதால் அந்த வெங்காயத்துக்கும் பச்சை மிளகாய்க்கும் சேர்த்து தான் கொஞ்சம் உப்பு போட்டேன். நான் உப்பு போட்டது அப்போ எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக வர வரணும். இப்போ நான் வந்து இப்போ ஒரு நிமிஷம் மூடி விட போகிறேன். இப்போ அடுப்பு வந்து குறைச்சி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி எப்படி இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ திறப்போம். இப்போ நான் வந்து அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இனி ஓகே, நாங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றலாம் இதை. பாருங்க எப்படி இருக்கண்டு, நல்ல சுவையாக இருக்கும். இப்படி தாளித்த மரவள்ளிக்கிழங்கு அதோட இப்படி வெங்காயத்தையும் வெட்டி இப்படி போட்டு சிவப்பு வெங்காயத்தை அப்படி கடிச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
பாருங்கோ பாருங்கோ, இப்படி வெங்காயத்தோட கடிச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். பச்சை மிளகா வேணுமென்னாலும் சில பேர் பச்சை மிளகாவோட வச்சு கடிப்பார்கள். இந்த மாதிரி செய்து நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.